டாவின்சி கோட் என்ற புதினம் இரண்டு அடுக்கு உண்மைகளை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட புதினம். முதல் அடுக்கு என்பது ரோமாபுரியின் சர்வாதிகாரியான ஜூலியஸ் சீசருக்கும் எகிப்தின் ராணியான கிளியோபாட்ராவுக்கும் பிறந்தவர்தான் ஜீசஸ் என்பதும், அவர் சிலுவையில் மரிக்கவில்லை என்பதும், மீட்கப்பட்ட அவர் காஷ்மீருக்கு அழைத்து வரப்பட்டு அங்கு அவர் தனது ஸ்டெப் சிஸ்டரான மேரி மக்தலீனை திருமணம் செய்து பல பிள்ளைகளை ஈன்று தனது வயோதிக வயது வரை வாழ்ந்து இயற்கை மரணம் எய்தினார் என்பதும் தான் அந்த முதல் அடுக்கு உண்மை. இரண்டாவது அடுக்கு உண்மை யாதெனில், கிறிஸ்து மதத்தை தாபித்ததாகச் சொல்லப்படும் செயின்ட் பால் என்பது பூமியின் அட்ச மற்றும் தீர்க்க ரேகைகளை முதன் முதலாக வகுத்து உலகின் முதல் சித்தரியல் நாட்காட்டியை உருவாக்கிய தமிழ்க் கடவுளான முருகனை குறிக்கும் ஒரு கற்பனை மாந்தன்தான் என்பதும், மேலும் கிறிஸ்து சர்ச்சுகளை தாபித்ததாகச் சொல்லப்படும் செயின்ட் பீட்டர் என்பது பன்னிரண்டு ராசிகளை உருவாக்கி இரண்டாம் சித்தரியல் நாட்காட்டியை உருவாக்கியவரும் கிராவிடேஷன் தியரியையும் கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஃபார்முலாவையும் கண்டவருமான தமிழ்க் கடவுளான விஷ்ணுவை குறிக்கும் ஒரு கற்பனை மாந்தன்தான் என்பதும், மேலும் கிறிஸ்துவின் பன்னிரண்டு சீடர்கள் என்பது செயின்ட் பீட்டர் ஆகிய விஷ்ணுவின் பன்னிரண்டு ஆழ்வார்கள்தான் என்பதும் தான் அந்த இரண்டாம் அடுக்கு உண்மை. இந்த இரண்டு அடுக்கு உண்மைகளை வைத்து தந்திரமாக எழுதப்பட்ட புதினம்தான் டாவின்சி கோட். இவற்றில் இந்த படம் முதல் அடுக்கு உண்மையின் ஒரு பகுதியை மட்டும் நிறுவுவதாகத்தான் இந்த படத்தை பார்த்த அனைவரும் எண்ணுவார்கள். ஆனால் டாவின்சி கோட் கதையை டீகோட் செய்த எனக்கு மட்டும்தான் இந்த புதினம் எழுதப்பட்டதே இந்த இரண்டாவது அடுக்கு உண்மையை மறைமுகமாக வெளிப்படுத்தத்தான் என்பது தெரியும். இதற்கு காரணம், கடந்த பதினோரு ஆண்டுகளாக நான் ஆசீவகத்தை மீட்கும் பணியை செய்து கொண்டிருப்பதும், அதனால் முருகன் மற்றும் விஷ்ணு பற்றிய அதிசயமான மற்றும் ஆழமான உண்மைகள் பலவற்றை ஒவ்வொன்றாக ஆய்ந்து கண்டுள்ளதும் தான். செஃபாடிக் யூதரான ஜீசஸை கொண்டு கிறிஸ்துவ மதத்தை தாபித்த ஷெஃபாடிக்குகள் அஷ்கனாசிகளை கிறிஸ்து மத தாபதத்திலோ நிர்வாகத்திலோ சேர்த்து கொள்ளவில்லை. அதனால் ஷெஃபாடிக்குகளின் கிறிஸ்து மத கொள்ளையின் மீது காழ்ப்பு கொண்ட அஸ்கனாசிக்குகள் ஷெஃபாடிக்குகளுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டே இருந்ததால் அவர்களை ஒடுக்கும் அடியாளாக வேட்டிக்கனால் உருவாக்கப்பட்ட மதம்தான் அரேபிய இஸ்லாம். அஷ்கனாசிக்குகளான தங்களை ஒடுக்கும் அந்த இஸ்லாமியரை பழிவாங்கவும் கிறிஸ்து பற்றிய ரகசியங்களை அறியவும் உருவாக்கப்பட்ட அஷ்கனாசி தற்கொலை படைதான் நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ் என்பதும், அதனால் நிகழ்ந்த சிலுவை போர் என்பதும், அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் உருவாக்கப்பட்ட பிரையோரி ஆஃப் சியோன் என்ற ரகசிய அமைப்பும்.
ஆக ஆயிரத்தி நூறுகளிலிருந்து வேட்டிகனை பிளாக்மெயில் செய்து கிறிஸ்து மதத்தில் மேலாதிக்கம் செய்து கொடுத்து கொண்டிருந்த அந்த நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ்களையும் பிரையோரி ஆஃப் சியோன் ரகசிய அமைப்பையும் அழித்தொழிக்க ஆயிரத்தி முன்னூத்தி ஏழில் வேட்டிகன் உருவாக்கிய ரகசிய அமைப்புதான் ஓப்பஸ் டெய். இந்த இரண்டு ரகசிய அமைப்புகளும் ஒன்றுக்கொன்று எதிராகவும் ஒருவரை மற்றவர் அம்பலப்படுத்தப் போவதாக மிரட்டியும் ஒருவரை ஒருவர் அழித்தும் தங்களுள் யார் தலைமை என்று போட்டி போட்டுக் கொண்டாலும் இந்த இரண்டு அமைப்புகளுமே தமிழினத்தின் பகை அமைப்புகளாகத்தான் செயல்படுகின்றன. இப்படியாக இந்த இரண்டு ரகசிய இயக்கங்களுக்குள் இருக்கும் பகையின் மூலத்தையும் இந்த இரண்டு ரகசிய இயக்கங்கள் கட்டிக்காக்கும் அந்த இரண்டு அடுக்கு ரகசியங்களையும் மறைமுகமாக வெளிப்படுத்தும் புதினம்தான் டாவின்சி கோட். இதை எழுதிய டான் பிரவுன் என்பவர் ஒரு அமெரிக்க அஸ்கனாசி யூதர்தான். அந்த முதல் அடுக்கு உண்மையான ஹோலி கிரெயில் எனும் மேரி மக்தலினின் கர்ப்பப்பையை, அதாவது மேரி மக்தலினின் சமாதியை அடையாளங்காட்டுவது போல தோற்றமளிக்கும்படி இந்த நாவல் எழுதப்பட்டிருந்தாலும் இது உண்மையில் அந்த இரண்டாம் அடுக்கு உண்மைகளான விஷ்ணுவை ஜீவசமாதி செய்த ஹோலி கிரெயில் எனும் குண்டான் உள்ள இடத்தையும் முருகனை ஜீவசமாதி செய்த ஹோலி கிரெயில் எனும் சட்டி உள்ள இடத்தையும் மறைமுகமாக அடையாளங்காட்டுவதுதான் இந்த நாவலின் நோக்கம். இந்த நாவலின் கதை சுருக்கத்தை இப்போது பார்ப்போம். மேரி மக்தலீனின் சமாதி உள்ள இடம் பற்றிய ரகசிய தகவல் பிரையோரி ஆஃப் சியோன் அமைப்பால் ஒரு கிரிப்டெக்ஸில் பாதுகாக்கப்படுகிறது. இதை அறிந்த ஆசிரியர் என்ற ஒரு மர்ம நபர் இந்த உண்மையை அம்பலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் ஒப்பஸ்டே அமைப்பைச் சேர்ந்த அரிங்கரோசா என்ற பிஷப்பை பயன்படுத்தி அவர்களின் அடியாளான சிலாஸ் என்பவனை கொண்டு பிரையோரி ஆஃப் சியோனின் முக்கியமான நான்கு பேரையும் கொல்வதாக மிரட்டி அந்த ரகசியம் உள்ள கிரிப்டெக்ஸ் பிரான்சின் செயின்ட் சல்பீஸ் தேவாலயத்தில் பிரைம் மெரிடியன் எனும் முதன்மை தீர்க்கரேகையான ரோஸ்லைனுக்கு கீழே உள்ளது என்பதை அறிந்து கொள்கிறார். சிலாஸ் அந்த நால்வரையும் கொன்றும் விடுகிறான். அந்த நான்காவதும் கிராண்ட் மாஸ்டருமான ஜாக்சோனியை கொல்லப்படும் போது ராபர்ட் லாங்டன் என்ற அமெரிக்க பேராசிரியர் பிரான்சில் ஏன்ஷியன்ட் சிம்பிள்ஸ் பற்றிய சொற்பொழிவு நிகழ்த்த தயாராக இருந்தார். இவர்கள் இருவரும் சந்திப்பதாக இருந்த வேளையில்தான் ஜாக்சோனியே கொல்லப்பட்டார். ஆனால் பிரான்சின் செயின்ட் சல்பீஸ் தேவாலயத்தின் ரோஸ்லைனுக்கு கீழே அந்த கிரிப்டெக்ஸ் இல்லை என்பதை பிறகு சிலாஸ் மூலமாக அந்த ஆசிரியர் தெரிந்து கொள்கிறான். அதேவேளை ஜாக்சோனியே தான் கொல்லப்படும் போது அந்த கிரிப்டெக்ஸ் பற்றிய ரகசியங்களை சங்கேத பாஷையில் பதிவு செய்துவிட்டு இறந்து விடுவதை இந்த மர்ம ஆசிரியர் அறிகிறான். அந்த சங்கேத பாஷையை கட்டுடைத்து உண்மை காணும் திறமை கொண்டவர் ராபர்ட் லாங்டன் என்பதால் அவரை கொலையோடு தொடர்புபடுத்தி கைது செய்து விசாரித்தால் உண்மை தெரியும் என்பது அந்த மர்ம ஆசிரியரின் எண்ணம்.
இதற்கிடையில் சோஃபியா நீவு என்ற பெண்மணியின் வளர்ப்பு தந்தைதான் ஜாக் சோனியே என்பதால் அவரும் இந்த கொலை பற்றிய ஆய்வில் தன்னை இணைத்துக் கொள்கிறார். இவரும் லாங்டனும் இணைந்து ஜாக் சோனியை விட்டுச் சென்ற தடயங்களை ஆய்வு செய்து ஒரு சாவியை கைக்கொள்ளுவதுமில்லாமல் போலீஸை ஏமாற்றி தப்பியும் விடுகின்றனர். அந்த சாவி பிரையோரி ஆஃப் சியோன் அமைப்பினுடையது என்று அடையாளம் காணும் லாங்டன் அது ஒரு ரகசிய வங்கியின் லாக்கருக்கானது என்று கண்டு ஜாக் சோனியே சங்கேத பாஷையில் விட்டுச் சென்ற பாஸ்வேர்ட் கொண்டு அந்த வங்கியின் லாக்கரை திறந்து அதில் இருந்த கிரிப்டெக்ஸை கைப்பற்றுகின்றனர் சோஃபியா நீவும் லாங்டனும். இப்போது தனது நண்பரான லீ டீபிங் என்பவருக்கு பிரையோரி ஆஃப் சியோன் பற்றி தெரியும் என்பதால் அவரை சந்திக்கச் செல்கிறார் லாங்டன். அங்கு அவர்கள் பிரியோரி ஆஃப் சியோன் கட்டிக்காக்கும் ரகசியம் என்பது ஜீசஸின் மனைவி மேரி மக்தலின் தான் என்றும் அவரது கர்ப்பப்பையை குறிக்கும் சங்கேதச் சொல்தான் ஹோலி கிரெயில் என்றும் அது கிறிஸ்து லாஸ்ட் சப்பரின் போது திராட்சை ரசம் குடித்த குவளை அல்லவென்றும் டாவின்சியின் லாஸ்ட் சப்பர் ஓவியத்தை லீ டீபிங் டீகோட் செய்து சொல்வதை கொண்டு அறிகின்றனர். ஆனால் இப்போது அந்த கிரிப்டெக்ஸ் அடையாளம் காட்டும் பொருள் மேரி மக்தலீனின் சமாதிதான் என்றும் அது உள்ள இடத்தைத்தான் கிரிப்டெக்ஸில் உள்ள ரகசிய செய்தி குறிக்க வேண்டும் என்றும் லீ டீபிங் சொல்கிறார். இவர்களை இப்போது போலீஸ் தேடி வந்து விட்டதால் லீ டீபிங் தனது சொந்த ஜெட் பிளேனில் ஜூரிச்சுக்கு இவர்களையும் கூட்டிக் கொண்டு பயணமாகிறார். விமானத்தில் பயணிக்கும் போது அந்த கிரிப்டெக்ஸ் வைக்கப்பட்டுள்ள பெட்டியில் பதிக்கப்பட்ட ரோஸ் சின்னத்தின் கீழ்ப்பகுதியில் In London lies a knight, a pope interred, his labour's fruit, a holy wrath incurred. You seek the orb that ought to be on his tomb. It speaks of rosy flesh and seeded womb என்ற வாசகத்தை லாங்டன் கண்டுபிடிக்கிறார். இதை கொண்டு நைட்ஸ் டெம்ப்ளர்ஸ்களை சமாதி செய்ததாக சொல்லப்படும் லண்டனில் உள்ள டெம்பிள் சர்ச் என்ற இடத்திற்கு அனைவரும் போகின்றனர். ஆனால் அங்கு எந்த தடயமும் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. அதேவேளை அங்கு இவர்களுக்கு தெரியாமல் லீ டீபிங்கின் திட்டப்படி ஒரு நாடகம் அரங்கேற தங்களின் உயிரை காத்துக்கொள்ள அங்கிருந்து வெளியேறிய லாங்டனும் சோஃபியா நீவும் போப் ஈமக்கிரியை செய்த அந்த நைட் யாரென்று காண செல்சியா நூலகத்திற்கு பயணமாகிறார்கள். வழியில் ஒரு செல்போனில் லண்டன், நைட், போப், கிரெயில் என்ற கீவேர்ட்ஸ் கொடுத்து தேட கிரிப்டெக்ஸ் பெட்டியில் உள்ள வாசகத்தின் எ போப் என்பது சர் ஐசக் நியூட்டனின் நண்பரும் அவருக்கு ஈமக்கிரியை செய்தவருமான அலெக்சாண்டர் போப் தான் என்பதை அறிந்து அந்த நைட் என்பதும் சர் ஐசக் நியூட்டன் தான் என்பதை உணர்ந்து இப்போது வெஸ்ட்மினிஸ்டர் அப்பேயில் உள்ள சர் ஐசக் நியூட்டனின் சமாதிக்கு செல்கின்றனர். அங்கு ஐசக் நியூட்டனின் சமாதியின் மீது ஒரு கோளத்தையும் அதன் மீது பன்னிரண்டு ராசிகளும் உள்ளதையும் காண்கின்றனர்.
ஆனால் இந்த ஆர்ப் எனும் கோளம் it speaks of rosy flesh and seeded womb என்பது இல்லை என்றும், அது விதைகள் கொண்டுள்ள ரோஸ் வண்ணமும் உருண்டை வடிவமும் கொண்ட ஆப்பிள்தான் என்பதையும், அதை கொண்டுதான் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டார் என்பதையும் உணர்ந்த லாங்டன் அந்த பாஸ்வேர்ட் ஆப்பிள் தான் என்று கண்டுபிடிக்கிறார். பிறகு கிரிப்டெக்ஸை தானாக திறக்க முயன்ற லீ டீபிங் அதை திறக்க முடியாததால் அங்கு ஏற்கனவே வந்திருந்த அவர் துப்பாக்கி முனையில் இவர்களை திறக்கச் சொல்லி மிரட்டுகிறார். ஏற்கனவே பாஸ்வேர்டை ஊகித்த லாங்டன் அதை திறந்து ரகசியம் கொண்ட அந்த தாளை எடுத்துக்கொண்டு தன்னால் திறக்க முடியவில்லை என்று பொய் சொல்லி கிரிப்டெக்ஸை தூக்கி வீச அதை பிடிக்க முயன்று தவறவிட்ட லீ டீபிங் கிரிப்டஸ் உடைந்து அழிந்து விட்டதைக் கண்டு அழுகிறார். இப்போது போலீஸ் வந்து அவரை கைது செய்கிறது. அதன் பிறகு கிரிப்டெக்ஸின் அந்த ரகசியத்தை லாங்டனும் சோஃபி நியூவும் படிக்கின்றனர். The Holy Grail neath ancient Roslin waits, the blade and chalice guarding over her gates. Adorned in master's loving art she lies, she rests at last beneath the starry skies. இந்த வாசகத்தில் உள்ள ரோஸ்லின் என்ற சொல்லை கொண்டு அது ஸ்காட்லாண்டில் உள்ள ரோஸ்லின் சேப்பல் தான் என்று லாங்டன் கருதியதால் அங்கு இருவரும் செல்கின்றனர். அங்கு பாதாள அறையில் பிளேட் அண்ட் சாலீஸ் காத்தபடி உள்ள இடத்தைக் கண்டு அங்கு கூரையில் நட்சத்திரங்கள் உள்ளதையும் கண்டு மேரி மக்தலீனின் சமாதி இருக்க வேண்டிய இடம் இதுதான் என்று உறுதி செய்கின்றனர். ஆனால் அங்கும் மேரி மக்தலீனின் சமாதி இல்லை என்ற ஏமாற்றம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. இருப்பினும் அங்குள்ள பழைய சுவடிகளையும் பத்திரிகை செய்திகளையும் கொண்டு மேரி மக்தலீனின் கடைசி வாரிசு சோஃபியா நியூவுதான் என்று கண்டுபிடிக்கிறார் லாங்டன். பிறகு செய்தி அறிந்து அங்கு கூடிய பிரியோரி ஆஃப் சியோன் உறுப்பினர்கள் ஜீசஸின் கடைசி வாரிசான சோஃபியா நியூவை கண்டு பூரிப்படைந்து அவரை பாதுகாப்பாக தங்களோடு கூட்டிக் கொள்கின்றனர். ஆனால் மேரி மக்தலீனின் சமாதியை காணவில்லை என்ற விசனத்தோடு பிரான்சுக்கு திரும்பிய லாங்டன் தான் சவரம் செய்து கொள்ளும் போது வெட்டுப்பட்டு ரத்தம் சொட்ட அது ஏற்படுத்திய இரத்தக்கோடு பிரான்சின் ரோஸ்லைனை லாங்டனுக்கு நினைவூட்ட அதை பின்பற்றி அவர் செல்ல அங்கே கண்ணாடியால் ஆன பிளேடு பிரமிடும் சலீஸ் பிரமிடும் சமாதி இருக்கும் பிரமிடுவை அடையாளம் காட்டியது. அது ரோஸ்லைனுக்கு கீழே இருப்பதும் குறிப்பிடத்தகுந்தது. அதாவது லூவ்ரு மியூசியத்திற்கருகில் அடாண்டின் மாஸ்டர்ஸ் லவ்விங் ஆர்ட், அதாவது டாவின்சி கிராண்ட் மாஸ்டரின் ஓவியங்களால் சூழப்பட்டுள்ள மேரி மக்தலினின் சமாதி இருக்கும் இடத்தை இறுதியாக கண்டு அதற்கு வணக்கம் செலுத்துகிறார் லாங்டன்.
ஆனால் அவர் கண்ட சமாதி மேரி மக்தலீனினுடையதா? இல்லை. ஏனென்றால் மேரி மக்தலீன் பிரான்சுக்கு போகவில்லை. அவரும் ஜீசஸும் வாழப்போனது காஷ்மீர்தான். அப்படியானால் பிரான்ஸ் லூவ்ர் மியூசியத்திற்கு அருகில் உள்ள இந்த சமாதி யாருடையது? அதை காணும் மறைமுக அடையாளங்களையும் டாவின்சி கோடு நாவல் சொல்கிறது. அந்த அடையாளங்கள் என்னென்ன? பிளேட் அண்ட் சலீஸ் குறிக்கும் இந்த அருமுனை நட்சத்திரம் முருகன் உருவாக்கியதுதானே? அந்த அருமுனை நட்சத்திரமும் இங்கு கண்ணாடி பிரமிடு வடிவில் உள்ளதல்லவா? கண்ணாடியை முதன் முதலாக உருவாக்கியவர் முருகன்தானே? அடுத்து, இது ஏன் ரோஸ்லைன் எனும் பிரைம் மெரிடியன் கீழே இருக்க வேண்டும்? பல மாதங்களுக்கு முன்பே உலகின் அட்ச மற்றும் தீர்க்க ரேகைகளை முதன் முதலாக வகுத்தவர் முருகன்தான் என்றும், முதல் சித்தரியல் நாட்காட்டியை உருவாக்கிய அவர் வாழ்ந்த இடம் கதிர்காமம்தான் என்றும் நான் ஆய்ந்து கண்டேன் அல்லவா? அப்படியானால் அங்குதானே பிரைம் மெரிடியன் எனும் அவரது முதன்மை தீர்க்க ரேகை ஓடியிருக்க வேண்டும். அதைத்தான் யூதர்கள் பதினேழாம் நூற்றாண்டில் பிரான்சின் பாரிஸ் வழியாக போகும்படி மாற்றியமைத்து முருகனின் வரலாற்றை அழித்துவிட்டனர். ஏற்கனவே பாரிஸ் என்றாலும் பிரான்ஸ் என்றாலும் முருகன்தான் என்று நிறுவினோம் அல்லவா? மேலும் பிரான்சின் காலனியாகிய முருகனின் பெயர் கொண்ட பாண்டிச்சேரியில் முருகனின் வில்லா எனும் ஆரோவில்லில் உலக உருண்டை இருப்பதை பாருங்கள். ஆதாரங்கள் போதுமா? ஆக அந்த ஹோலி கிரெயில் பிரைம் மெரிடியன் எனும் ரோஸ்லைனுக்கு கீழே இருப்பது, அருமுனை நட்சத்திரம் அதை காத்து நிற்பது, அந்த நட்சத்திரமும் கண்ணாடி பிரமிடு வடிவில் இருப்பது ஆகியன கொடுக்கும் க்ளூ என்னவென்றால், அங்குள்ள சமாதி முருகனின் மனைவியான வள்ளியின் சமாதிதான். ஆனால் வள்ளி ஒரு தத்துவார்த்த தெய்வம்தானே ஒழிய எலும்பும் சதையும் கொண்ட பெண் அல்ல. எனவே அங்குள்ள சமாதி முருகனின் சமாதிதான். அதாவது அந்த ஹோலி கிரெயில் என்பது முருகனை வைத்து ஜீவ சமாதி செய்த சட்டிதான். அப்படியானால் கதிர்காமத்திலிருந்த முருகனின் சமாதியை பிரான்சுக்கு இடம் மாற்றிவிட்டனரா? இல்லை, முருகனின் சமாதி அங்குள்ளதாக இவர்கள் கற்பிதம் செய்கிறார்களா? எப்படியாயினும் பிரான்சில் உள்ளது மேரி மக்தலீனின் சமாதி அல்ல, அது முருகனின் சட்டிதான் என்பதை கண்டுவிட்டோம். கதை இதோடு முடியவில்லை. ஹோலி கிரெயில் என்பது முருகனின் சட்டி மட்டும்தான் என்றால் எதற்காக கிரிப்டெக்ஸை திறக்கும் பாஸ்வேர்டு ஐசக் நியூட்டனின் ஆப்பிளாக இருக்க வேண்டும்? அப்படியானால் நியூட்டனின் சமாதியும் ஹோலி கிரெயில் தானா என்ற கேள்வி எழுகிறதல்லவா? இல்லை என்கிறது அந்த நியூட்டனின் சமாதியின் மீதுள்ள கோளமும் அதன் மீதுள்ள பன்னிரண்டு ராசிகளும். ஐசக் நியூட்டன் புவியீர்ப்பு விசையை கண்டார் என்பதை குறிக்க அவரது சமாதி மீது பூகோளம் இருப்பதில் தவறில்லை. ஆனால் செலஸ்டியல் ஸ்பியர் எனும் கோளமும் அதன் மீது ராசிகளும் ஏன் செதுக்கப்பட வேண்டும்?
ஆக இந்த கோளம் பூமியை குறிக்கவில்லை. அதேவேளை நியூட்டன் பன்னிரண்டு ராசிகளை உருவாக்காததால் அவை ஏன் நியூட்டனின் சமாதியில் இடம்பெற வேண்டும்? ஒருவேளை பன்னிரண்டு ராசிகளை உருவாக்கிய நபர் நியூட்டனில் ஒளிந்திருக்கலாமல்லவா? அந்த நபர் யார்? பன்னிரண்டு ராசிகளை உருவாக்கியவரும் இருபத்தி ஏழு நாள் நட்சத்திரங்களை தொகுத்தவருமாகிய விஷ்ணுதானே அவர். அப்படியானால் நியூட்டனில் விஷ்ணு ஒளிந்திருக்கிறாரா? ஏற்கனவே ஐசக் நியூட்டன் என்ற பெயர் ஐசக் எனும் பஞ்சாங்கம் உருவாக்கி நியூ டவுன் எனும் புதிய நகரமான திருவரங்கத்தில் குடிகொண்ட விஷ்ணுவை குறிக்கும் பெயர் என்று நிறுவிவிட்டோம். ஆக நியூட்டனின் சமாதி மீதுள்ள ராசிக்கோளம் விஷ்ணுவை குறிப்பதால் அந்த சமாதியை லண்டனின் நியூட்டனை மட்டுமல்ல, மறைமுகமாக விஷ்ணுவையும் குறிக்கும்படித்தான் உருவாக்கியுள்ளனர். ஆக இந்த ராசி கோளத்தை நியூட்டனின் சமாதியின் மீது செதுக்கியதின் மூலம் விஷ்ணு கண்டதைத்தான் நியூட்டன் திருடி தான் கண்டதாக வெளியிட்டான் என்பதை யூதர்களே ஒத்துக்கொள்கின்றனர். ஆக நியூட்டனின் சமாதி எனும் ஹோலி கிரெயில் உண்மையில் விஷ்ணுவை ஜீவசமாதி செய்த குண்டத்தைத்தான் குறிக்கிறது. ஆக விஷ்ணு கண்டதைத்தான் நியூட்டன் கண்டதாக சொல்லி உள்ளனர் என்று ஆப்பிள் என்ற பாஸ்வேர்டை பயன்படுத்திய டாவின்சி நாவல் மட்டுமல்ல, நியூட்டனின் கல்லறையும் கூட சான்று கொடுக்கிறது. ஆக ஹோலி கிரெயில் என்பது முருகனின் சட்டி மட்டுமல்ல, விஷ்ணுவின் குண்டானும் தான் என்பது உறுதியாகிறது. முடிவாக பிரயோரி ஆஃப் சியோன் அமைப்பிற்கு மேரி மக்தலினின் சமாதி பிரான்சில் இல்லை என்பது நன்றாக தெரியும். அவர்கள் காக்கும் ஹோலி கிரெயில் ரகசியம் என்பது லண்டனின் கிரீன்விச் முதன்மை தீர்க்கரேகையின் கீழுள்ள விஷ்ணுவின் குண்டானையும் பாரிஸின் ரோஸ்லைன் எனும் முதன்மை தீர்க்கரேகையின் கீழுள்ள முருகனின் சட்டியையும் ஒரு சேர குறிக்கிறது என்பதை இங்கு நிறுவிவிட்டோம். மோனோலிசா பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே என்று கேட்கின்றீர்களா? அந்த அதிசயமான செய்திகளை இந்த விடயத்தின் அடுத்த பகுதியில் அலசுவோம். ஆவலோடு காத்திருங்கள்.